ஆ.
பிரிக்கிறியா? இந்தா. முல்ல முல்ல முல்ல.
கீழே உட்காந்து பிரி. ஆ ஆ, முடியலன்னா மாமாட்ட கொடுத்துரு.
இருக்க முடியலையே.
இந்தா, இது பிரிக்கிறியா?
மாமாட்ட கொடுத்துட்டு
இது எப்படி
ஆ நேராக செடி பிடி, மேலால் செடி பிடிச்சி அப்படியே கீழே.
ஆ.
மண்ணு போயிடுச்சு.
ஆ சரி, வாங்கி உள்ளே வை.
உள்ள வை.
மேலே பிடி.
இங்கே பிடிச்சாம இங்கே இங்கே பிடி. ஆ.
ஆ, கீழே வை, அப்படியே உள்ளே குழிக்குள்ளார வை.
ஆ, இங்கே வை. ஆ.
ஆ, அப்படித்தான்.
வை.
ஆ, சூப்பரு.
சூப்பர். சரி, ஜக ஜகன்னு பெருசாகிற போது நீ வாங்கி வைக்கோனே தலைக்கு.
உன்னி உன்னி அது நான்
நீ மண் தள்ளுவியா மாரி?
என்ன அனுப்பிச்சு நானே வச்சுட்டேன்.
ஆ, சூப்பரு. நீ இது சூப்பராச்சே.
ஆமாம்.
ஆ, போய் மண் தள்ளு, கீழே உட்காந்து.
ம், சொல்லும்.
ஆ
ம்.
ஆ, நல்லா தள்ளி விட்டு. மகாதேவி, இங்கே வேறு எங்கள் சாந்தி எப்படி மண் அணைச்சி விட்டுக்கிற அதே மாதிரி.
ஐயோ போட்டி.
இது நல்லா அமுத்தி விட்டுணுங்க.
ஆ
அம்மா ஆடு ஆடு ஆடு
ஆ சரி.
எங்கேயும் அசையாது.
ஆடு ஆடு.
ஆ சரி. ஆ,
அப்பா அதுப்பா.
என்னாச்சு பூவா? ஆ சரி, அதுவும் வளர்ந்துரு, விட்டுரு.
அப்பா ஆடு.
ஆ, அடுத்து குளிக்க நட, அங்கே நட. ஆ, புடி மேலே செடி பிடிச்சி கீழே வை. செடி பிடி மேலே, நல்லா மேலே இங்கே பிடி, மாமா சொல்கிற இடத்துல.
ஆ.
ஆ, உள்ளே வை அப்படியே.
ஆ.
ஆ சரி. ஆ, வா, நீ மண்ணை தள்ளு வா.
இந்தா, வா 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 குடிச்சு.
ஆ சூப்பரு. நல்லா தள் அப்படியே.
ஏய், இங்கே.
ஆ.
இங்கே பா.
சரி, ரைட்.
இங்கே பாரு.
ம்.
பட் அங்க அங்க. அப்பா, இங்கே பாருப்பா.
அது அப்படியே நீயே வெய்ய, எங்கே மண் கல் விழுந்துருப்போ. ஆ, வாங்கிக்கப்பா. ஜம்முன்னு எடுத்துகிட்டு அப்படி வேறு மேலே செடி பிடிக்கணும்.
எங்கிட்டு? அப்பா, எங்கிட்டு கொடு.
உங்கள்கிட்ட தான் இரு, மேலே பிடிக்கணும்.
ஆ, இதுதான் பிடிக்கும்.
அங்கே பிடிச்சா உளுந்துரு.
அது இல்லை, இங்கே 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 பிடிக்கணும்.
ஆ. ஆ, உள்ள வை.
ஆ
ஆ, விட்ரு.
ஆ ரைட்.
சூப்பரு.
இரம் இரம் மண் அப்புறம் தள்ளல.
இரு இரு இரு, அதுவும் வச்சோன்னதை தள்ளணும்.
இது
அப்படியே பிடிச்சிக்கோ.
ஆ
ஆட்டாமல் பிடி. மாற்றி மாற்றி எடுக்காத, அப்படியே பிடி, அப்படியே பிடி, அதுவும் வைக்கிட்டு. ஆ.
ம் மண்ணு தள்ளும்.
செம்மண்ணு தள்ளு தள்ளு தள்ளு, நீயும் தள்ளு. ஆ.
தள்ள முடியலையா?
அப்பதான் முடியலப்பா.
போதும் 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 போதும்.
இதை பாரு.
சூப்பரு.
அப்பா, இங்கே பாரு.
நீ விவசாயி ஆயிட்ட. சிறு விவசாயி, குழந்தை விவசாயி,
ஏய்.
மல்லிகைப்பூ விவசாயி.
குழந்தை விவசாயி, மல்லிகைப்பூ வைக்கும் குழந்தை விவசாயி. ஐயோ, குழந்தை விவசாயி என்னமோ அடிக்குது. ஆ, எங்கே போகிற? அமைச்சு விட்டு வா.
ஒரு வருஷம் ஆயிருங்களா கவுண்டர்?
ஆ?
6 மாதங்களா ஒரு வருஷங்களா?
என்ன தெரியல எவ்வளோ நாள்னு.
உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா?
அது கேட்கல நான்.
போதுங்களா?
ம். அந்த பழைய பிளேட் எடுத்து வராமல் சரி பரவாயில்ல கொடு.
இதாக கைக்கு போயிரு. இந்த கத்தியாட்டம் இருந்துக்கலாம்லே.
இல்லை சரி, நீ நீ நீ
அறுத்து கொடுக்கணும் அவ்வளோ.
நீ அறுத்து கொடு.
ஆ ம்.
இன்னொரு சொல்ல காணும்.
அதில் தான் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ
வீடியோ
இந்தளவு வச்சு வச்சு. ஆ நீ அந்தளவு போய் மாமாட்ட வை.
நான் கொடுத்தாரு.
ஆ ஆ நீ வாங்கி வை.
நானும்
இந்தா
வேடு கேட்குறப்பா.
பிளேடு ஆகாது. ஆ சரி வை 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 வை.
அடுத்த போய் மாமா கிட்ட போய் கிழிக்கிறது வாங்க.
ஆ
குடும்பமா
நீ வை விக்னேஷ்.
ஆ இது வேண்டாம்.
அதை அப்படியே உள்ளே வச்சு கிளி.
ஒரு இதில் ரெண்டு செடியா?
ஆ உளுந்துடாத. ஆ
ஏய் அடிச்சு போடுவேன்.
பிளேட்டோட சொன்னேன்.
ஆ நீ வை விக்னேஷ் அதை. ஆ இந்த பறவா, இந்த பறவா நீ.
நானும் பிடிக்குமா?